மதுரை என்றாலே அது கோவில்களின் நகரம்தான். ஆண்டுதோறும் திருவிழாக்களின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஊர் மதுரை. இதனுடைய உச்சபட்சம் எதுவென்று கேட்டால் சித்திரை திருவிழாதான். 300 ஆண்டுகளுக்கு மேலாக சைவமும் வைணவமும் இணைந்து நடத்தக்கூடிய மாபெரும் திருவிழா சித்திரை திருவிழாதான். சித்திரை திருவிழா என்பது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அம்மன் கோவில்களில் சித்திரை மாதம் சித்திரை திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. ஆனால் மதுரையில் என்ன சிறப்பு என்று கேட்டால் சைவ சமயமும் வைணவ சமயமும் இணைந்து உருவாக்கப்பட்ட ஒரு திருவிழா. அதனால்தான் இதற்கு தனிச்சிறப்பு உண்டு. திரும்பும் திசையெங்கும் மக்கள் வெள்ளம். சித்திரை வெயில் தாகத்தை தணிக்க நீர்மோர், குளிர்பானம், பசிபோக்க வழிநெடுக அன்னதானம் என மீனாட்சி அம்மன் கொடியேற்றத்துடன் துவங்கும் இந்த திருவிழா அழகர் மீண்டும் கோவிலுக்குள் திரும்பும் வரையில் 16 நாட்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. மதுரையில் நடைபெறும் மீனாட்சி திருக்கல்யாண திருவிழா மாசி மாதத்தில் நடைபெற்று வந்ததாம். அறுவடை முடியாத நிலையில் வேளாண் பெருமக்களால் இந்த திருவிழாவை காண முடியாமல் போய்விடும் என்பதற்காக சித்திரை மாதத்தில் இந்த திருவிழா மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் சோழவந்தான் அருகே உள்ள தேனூர் என்னும் இடத்தில் அழகர் ஊர்வலம் நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்வு மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கு பிறகு 2 நாள் கழித்து நடைபெறட்டும் என்று திருமலை நாயக்க மன்னரின் ஆட்சி காலமான கிபி 1623 முதல் 1659க்குள் இணைக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். ஆண்டின் இருவேறு மாதங்களில் நடந்த மீனாட்சி திருக்கல்யாணமும் கள்ளழகர் ஊர்வலமும் மதுரை சித்திரை திருவிழா என்ற ஒரே பெயரில் ஆண்டுதோறும் இன்றளவும் நடைபெற்று வருகிறது. வைகை ஆற்றில் எழுந்தருளும் அழகர் வண்டியூர் அருகே மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்க செல்லக்கூடிய மண்டபத்தின் பெயர் தேனூர் மண்டபம் என்று அழைக்கப்படுவதை நாம் உற்று நோக்க வேண்டும். தேனூரைச் சேர்ந்தவர்களே இங்கு கோவில் மரியாதை பெறுகிறார்கள் என தோப்பா தனது அழகர் கோயில் என்ற புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கும். அதனைத் தொடர்ந்து மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை அம்மனுக்கு 4 மாசி வீதிகளில் பல்வேறு வாகனங்களில் தினசரி எழுந்தருளி வீதி உலாவாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்கள். இந்த திருவிழாவின் 8ஆம் நாள் மதுரையின் அரசியாக மீனாட்சி அம்மன் முடிசூடி பட்டாபிஷேகம் நடைபெற்று 9ஆம் நாள் சுந்தரேஸ்வரருடன் திக்விசயம் செய்து வெற்றி பெறுவார். 10ஆம் நாள் திருக்கல்யாணம் நடைபெறும். இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பார்கள். அதனைத் தொடர்ந்து 11ஆம் நாள் திருத்தேரோட்டம் மாசி வீதிகளில் வெகு விமர்சையாக நடைபெறும். அப்போது சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை பெரிய தேரிலும் மீனாட்சி அம்மன் சிறிய தேரிலும் பவனி வந்து காட்சியளிப்பார்கள். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மாலை நேரங்களில் நடைபெறும் வீதி உலாவை காண ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருப்பர். அப்போது வேத மந்திரங்கள், வாத்தியங்கள், நாதஸ்வர இசை, நாட்டுப்புற கலைகள் என பொய்க்கால் குதிரை, கும்மி ஆட்டம், கோலாட்டம், கலைஞர்களினுடைய மக்களுடைய அனைவருடைய ஆர்வமும் இந்த திருவிழாக்களில் இணைந்திருக்கும். இதில் முக்கியமாக பக்தர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு மீனாட்சி, முருகன், பிள்ளையார், கருப்பசாமி போன்ற கடவுளின் உருவங்களை வேடங்களாக அணிந்து வீதி உலாவாக வருவது, பௌர்ணமி தினத்தில் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் வடகரையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டிருக்க கள்ளழகர் இறங்கினால் அந்த நாடே சுபிட்சமாக இருக்கும் என்பது மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இன்றைய நவீன காலத்தில் ஹாப்பி ஸ்ட்ரீட் என்று இளம் தலைமுறை குதூகலிக்கக்கூடிய விதத்தில் நடத்துவதையெல்லாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே தெருக்களெல்லாம் கோலாகலமாக இந்த திருவிழா நடைபெற்றிருக்கிறது. திருமலை நாயக்கர் சித்திரை திருவிழா நடைபெறும் விதமாக இணைத்தார் என்று அன்று முதல் இன்று வரை அவருடைய பெயரையும் இந்த திருவிழாவோடு நாம் நினைத்து பார்க்கின்றோம். திருவிழா கொடியேற்றம் நாளில் மழை பெய்வதும் அழகர் ஆற்றில் இறங்கும் போது மழை பெய்வதும் ஐதீகம் என்பது இன்று வரை இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. கடவுளுக்கே கல்யாணம் பண்ணி வச்சு பார்க்குற அழகான ஊரா அமைஞ்சிருக்கு இந்த மதுரையினுடைய சித்திரை திருவிழா.